சின்னத்திரையில் பிரபலமான தொகுப்பாளினிகளில் ஒருவர் VJ மணிமேகலை. இவருக்கு விஜய் டிவியில் குக் வித் கோமாளி நல்ல வரவேற்பை மக்களிடையே ஏற்படுத்தி கொடுத்தது. கோமாளியாக மக்களை தொடர்ந்து மகிழ்வித்து வந்த மணிமேகலை குக் வித் கோமாளி சீசன் ஐந்தில் தொகுப்பாளினியாக வந்தார். இதன் பின்னர் நடந்த சில பிரச்சனைகள் காரணமாக விஜய் டிவியிலிருந்து தான் வெளியேறியுள்ளதாக அவர் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் விஜய் டிவியிலிருந்து வெளியேறிய VJ மணிமேகலை ஜீ தமிழில் என்ட்ரி கொடுத்திருந்தார். குறிப்பாக ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் சூப்பர்ஹிட் நிகழ்ச்சிகளில் ஒன்றான டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியை மிர்ச்சி விஜயுடன் இணைந்து தொகுத்து வழங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் கடந்த வாரம் ஒளிபரப்பான டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் VJ மணிமேகலை கண்கலங்கி உடைந்து அழுதிருக்கின்றார். அந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அப்போது பேசிய மணிமேகலை, நான் எட்டு வருடம் ஆங்கராக இருந்தேன். ஒரு காமெடி நிகழ்ச்சியில் வாய்ப்பு கிடைச்சப்போ அவங்க ஆங்கர் லீட் கொடுப்பாங்க, லிங்க் கொடுப்பாங்க, இவங்க பிளாட்ஃபார்ம் பண்ண விட்டால் எப்படி பண்ணுவாங்கன்னு ஏராளமாக பேசினாங்க. ஆனால் இப்போ மணிமேகலை சூப்பராக பர்ஃபார்மன்ஸாக பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஆங்கரிங் வருமா என சொல்கிற அளவிற்கு இப்போ மாறி இருக்கிறது. உழைச்சா எது வேணாலும் செய்யலாம் என கண்கலங்கியபடி மணிமேகலை பேசியிருக்கின்றார். இந்த காணொளி தற்போது ரசிகர்களிடையே வைரலாகி வருகின்றது.